புவி சூரியனை சு பற்றி ஆரை ஆர் ஒன்னுடைய வட்டப்பாதையில் கதி வி ஒன்னுடன் சுற்றுகின்றது எனவும். நம்மட சூரியன் இந்த இருக்கு சூரியன் இவரை சுற்றி எங்கட இதை சன்ன போகிறோம். சன் எர்த் we one வேகத்தோட ஆர் ஒன் ஆர்ஐயோட சுற்றுறான். ஆர் ஒன் we one எங்களோட எர்த் எனவும் செவ்வாய் சூரியனை பற்றி ஆர்ஐ ஆர் டூ எனும் உடைய ஒரு வட்டப்பாதையில் கதி வி டூவின் சுற்றுகின்றது எனவும் கொள்க. எப்படி செவ்வாய் முன்னுக்கு தானே இருக்குது, செவ்வாய் தானே, இதுதான் செவ்வாய் மாஸ். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆர் டூவாம் we do கதியில் சுற்றிட்டு இருக்கே. நம்மள்ட்ட என்ன கேட்குறாங்கண்டா, we do எங்கள் சாரி we ஒன்னுங்கள் we do we ஒன்னுங்கள் we டூவை பற்றி கேட்குறாங்க. அதாவது வேகம் என்ற ஒரு விஷயம் சம்மந்தப்பட்டிருக்கு. இது என்ன சம்மந்தப்பட்டிருக்கண்டா அப்படியே ரொட்டேட் அடித்து பார்த்தோம்டா யாருன்னு கேட்டிங்கன்னா வட்ட இயக்கம். வட்ட இயக்கம் சம்மந்தப்பட்டிருக்கு. ஒரு பெரிய திணிவை சுற்றி என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன திணிவு வட்டப்பாதையை ஆட்டிகிட்டு இருக்கு. வட்டப்பாதை ஆட்டணும்டா மையம் நோக்கி ஆறு மூடுகள் என்ற ஒரு விஷயம் இருக்கணும். சரியா? அதே மாதிரி இரு திணிவான பொருட்களை பற்றி சம்மந்தப்படுத்தியிருக்காங்க. அப்போ ஈர்ப்பு புலமும் இருக்குது. அப்போ முதலாவது ஏர்த்துக்கு எஃப் சமன் எம்ஏ வாய்க்க போகிறேன். ஏர்த்துக்கு என்னது எஃப் சமன் எம்ஏ. சரியா? ரெண்டு திணிவுகளுக்கு இடையிலான பொருள் நான் இதை எம் என்று எடுக்கிறேன். ஓஹோ ஓஹோ வி ஒன்னுங்கள் we do கேட்டிருக்காங்கண்ணே. எங்களுக்கு ஒரு பிரச்சனை திணிவுன்ற விஷயம் வரப்போதுண்ணே. இறங்கி பார்ப்போம். முதலாவது இது எம் ஒன் எடுக்கிறேன், இதை எம் ஒன் எடுக்கிறேன். அதாவது ஏத்துற திணிவை எம் ஒன் எடுக்கிறேன், மாசுற திணிவை எம் டூ ஒன் எடுக்கிறேன், பெரிய திணிவு சன்ற திணிவை கேபிட்டல் எம் ஒன் எடுக்கிறேன். சரியா? இதை தான் யூஸ் பண்ணுறேன். எஃப் செவன் எம்ஏ எஃப் செவன் என்ன ஜி அகில ஈர்ப்பு மாறிலி பெரிய எம் நம்முடைய எம் ஒன் கீழ் ஆர் ஒன் வர்க்கம் சமன் எம் ஒன்னை தான் பார்த்தேன் நான். ஏ என்ன கேட்டிங்கன்னா வி வர்க்கத்தின் கீழ் ஆர் ஒன், அதாவது ஆர் மூடு சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா வி வர்க்கத்துங்கள் ஆர் ஒன் என்று எழுதலாம். ஒமேகா வர்க்கம் ஒமேகா வர்க்கம் ஆர் என்று எழுதலாம். எங்களுக்கு வி வர்க்கம் தான் தேவை. இப்போ we one வர்க்கம். ஓகே சரி, அங்கே இருக்கட்டும். எப்படியே இதே இதை நான் மாசுக்கு யூஸ் பண்ணுறேன். எஃப் செவன் என்ன எம்ஏ. சரியா? எஃப் என்ன ஜி பயில மாறிலி சண்டை திணிவு எம் டூ கீழ் ஆர் டூ வர்க்கம் சமன் எம் டூ என்ன இந்த திணிவு தர ஆர் மூடு என்ன we do வர்க்கம் we do வர்க்கத்தின் கீழ் R two R two R two. இவங்களுக்கு we one we do தான் கேட்குறாங்க. சரி, இதில் கொஞ்சம் சுருக்கம் வேண்டி இருக்குது, சுருக்கம். அதாவது இந்த சிமோல் எம் ஒன்னையும் இதையும் வெட்டலாம். என்ன சமன்பாடு தானே, ரெண்டு பக்கம் தூக்குறேன். ஆர் ஒன்னையும் ஆர் ஒன் வர்க்கத்தையும் வெட்டினா மிச்சம் ஆர் ஒன் தான் இருக்க போகுது. அப்போ எங்களுக்கு மிச்சம் யாருக்கு பேர் கேட்டிங்கன்னா ஜி எம் ஆர் ஒன் சமன் வி ஒன்ட வர்க்கமாக இருக்க போகுது. சரியா? இதே இதை இவருக்கும் எம் டூ எம் டூ வெட்டுவோம். ஆர் டூவால் அந்த ஆர் டூ வர்க்கத்தினா ஆர் டூ தான் மிச்சம் இருக்க போகுது. ஓகே, அவ்வளோதான். அப்போ மிச்சம் ஜி எம் கீழ் ஆர் டூ சமன் வி டூண்ட வர்க்கம். ஓகேவா? ஆகவே இப்போ எங்களுக்கு என்ன தேவை? வி ஒன்னுங்கள் we do தேவை. இவருக்குள்ள இவர், அப்போ இவருக்குள்ள இவர் எழுதுவோம். வி ஒன்னுங்கள் we do வர்க்கம் எழுதுவோம். முதலாவது we one வர்க்கம் we do வர்க்கம் சமன் we one வர்க்கம் அளவு G M R one, V two வர்க்கம் கீழே தானே இருக்குது. அப்போ தலைகளாக மாற்றி எழுதுவோம் இதை ஆர் டூ உங்கள் ஜிஎம். ஓகேவா? அப்போ ஜிஎம் ஜிஎம் வெட்டுவோம். ஆர் டூ உங்கள் ஆர் ஒன் இருந்திருக்கு. அப்போ இதை வர்க்கத்தை பொதுவாக எடுக்கிறேன். வி ஒன்னுங்கள் we do முழுவதின் வர்க்கம் சமன் ஆர் டூ உங்கள் ஆர் ஒன். வர்க்கம் இங்கெல்லாம் வந்தால் வி ஒன் உங்கள் we do சமன் வர்க்கம் மூலம் ஆர் டூ உங்கள் ஆர் ஒன்னாக இருக்க போகுது. வர்க்கம் மூலம் ஆர் டூ உங்கள் ஆர் ஒன்னாக இருக்க போகுது. எஃப் செவன் எம் இதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஈர்ப்பு புலத்தையும் மையம் நோக்கிய ஆர் மூடுகளையும் சமப்படுத்தி இந்த கேள்வி செஞ்சுருக்கேன்னா கொஞ்சம் ஈஸி தான் இந்த கேள்வி.